தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
srikanth வந்து ஒரு டம்மி பீஸ் ஆகி ரொம்ப வருஷம் ஆகி போச்சு. இவர்களெல்லாம் நடிகர்கள் ஆக்கப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் நடிகர்கள் கிடையாது. srikanth வந்து நல்ல இதாக தான் இருந்தா எப்போ ஒளிஞ்சு போகலாம் அப்படின்னா ஒரு கல்யாணம் பண்ணான். இந்த மாதிரி நடிகர்கள் நூற்று கணக்கில் இருக்காங்க. srikanth மாதிரி நடிகர்கள் 1/4 கிலோ நெஞ்சுக்கறி வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாரு, இப்போ போலீஸ் பிடிச்சிச்சு சொல்லி வச்சிருக்கிறது ப்ரௌன் சுகருங்க. ராஜ போதங்க, உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்காது பிரதர்.
ம்.
அன்னைக்கு பார்ட்டின்றதுனால ஒருத்தர் கொடுத்து விட்டார் நண்பர், அது வந்து கிலோ 1 கோடி ரூபாய்க்கு மேலே வரும்.
இப்போ அரசியல்வாதிகளும் சினிமாக்காரங்களோட சேர்ந்து போறதுனாங்களா அப்ப?
சரக்கடிக்க கூடாது, எல்லாம் தாங்க இருப்பான். நீங்கள் இந்த கட்சிக்காரனும் பிஜேபிக்காரன். சரி கோர்ட்டுக்கு வாங்க, வரும்போது இங்கே போலீஸ் மிரட்டினதுனால தான் ஒத்துக்கிட்டேன், எனக்கு அந்த பழக்கமே இல்லைன்னு வந்து சொல்லியிருக்கேன். போதையில் இருந்தேன், ஆனால் இது அடிக்கலை. நான் அவ்வளோ லிங்க் இருக்குது சுசித்ரா, அவ்வளோ பேரை நட்பாக வச்சுருந்தது ஒரு காலத்தில். அப்போ எல்லா இவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு அதுக்கு தெரியும், ஓரளவுக்கு தெரியும். அதுக்கு மேலே விட்டு ஆட்டிடும். நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல வந்து 4 நடிகையில் கொண்டு வந்து கோர்த்து விடுவாங்க. கோர்த்து விட்ட உடனே இதை பார்த்து ஏங்குறதுக்கு பல தொழில் இருப்பான். அவன் 100 கோடி 500 கோடி 1000 கோடி சொத்து வச்சுருப்பான். நவீன மாமா வேலை, நவீன போதைப் பொருள் கடத்தல், நவீன போதைப் பொருள் வியாபாரம் தான் ECRல பல பங்களாக்களில் நடந்துகிட்டு இருக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், சினிமா வட்டாரங்கள்ல கடந்த 2 நாட்களாக பரபரப்பான விஷயங்களா போயிட்டு இருக்கு. இந்த நடிகர் இந்த விஷயங்கள்ல சிக்குவாராங்கிற ஒரு எதிர்பார்ப்பு யாருக்குமே இல்லை, சினிமா வட்டாரத்திலே இல்லை. பார்த்தா கடைசியில் நடிகர் srikanth வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைச்சிருக்காரு. 7ஆம் தேதி வரைக்கும் அவருக்கு விசாரணை நடக்குது. இன்னொரு நடிகர் kirshanaங்கிறவர் வந்து நேற்று சம்மன் அனுப்பியிருக்காங்க கேரளாவில் படப்பிடிப்புன்ட்டு. நேற்று கேரளாவில் ஆள் இல்லைன்னு சொன்னோன்னா ஒரு 5 தனிப்படை அமைச்சு போயிட்டு இருக்கு, அவரை பிடிக்க போறாங்க.
கொல்லம் பஸ் ஸ்டாண்டில் ஆளை போட்டாலே பிடிச்சிடலாமா, எதுக்கு அடிச்சு தானே? கொச்சினில் சொல்லி வச்சிங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஆள் போட்டு அனுப்பிவிட்டு பஸ்ஸை விட்டு இறங்கும்போது தூக்குனா தூக்கிட போகிறாங்க. ட்ரெயினை விட்டு இறங்கும்போது பஸ்ஸில் போக மாட்டாப்புல kirshana, ட்ரெயின்லேயே கார்லேயே போகும்போது வழி மறைச்சி பிடிச்சிடலாம். சரி ரைட்டு. இப்போ என்ன அப்படின்னா, இதில் வந்து இவர்கள்லாம் நடிகர்கள் ஆக்கப்பட்டவர்கள், இவர்கள்லாம் நடிகர்கள் கிடையாது. srikanth வந்து ஒரு டம்மி பீஸ் ஆகி ரொம்ப வருஷம் ஆகி போச்சு. kirshanaலாம் வந்து அந்த பழக்கங்கள், இந்த மாதிரியான நம்பர் 2 பழக்கங்கள் இருக்குல்ல, இதை வச்சு இது மாதிரியான டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் ஒன்றா சேர்ந்து எடுத்த படத்தில் தான் நடிச்சிருக்காப்புல. kirshana வந்து திருவிளையாடல் படத்துலேயோ, வரலாற்று சிறப்புமிக்க கட்டபொம்மன் படத்துலேயோ, வீரபாண்டிய கட்டபொம்மன்லேயோ ஹீரோவாக நடித்தவர் கிடையாது. அது தெரிஞ்சுங்க. ஏதாவது கழுகு போனது வந்தது செத்தது, ஏன்னா அரைகுறை படம், எவனா லூசு ப்ரொடியூசரு சிக்கனாங்கன்னா அதை வச்சு ஒரு படம் எடுத்து நடிகரானதான் kirshana. அதனால் பெரிய நடிகர்கள் கைது, ஏதோ ஷாருக்கான் சல்மான் கான் கைதான மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை ரஜினி கமல் மேலே கை வச்சிட்டாங்கன்ற மாதிரி.
வழக்கு தானே மெயினான ஒரு விஷயம். போதை வழக்கில் சிக்கிய நடிகர்கள்.
வழக்கு மேனா 10ஓட 11ங்க. அது ஆட்டோ ஓட்டுநரோ யாரோ ஒருத்தர், ஆட்டோ ஓட்டுநர் தொழிலுக்காக சொல்ல, ஆட்டோ ஓட்டுநர் இல்லை ஒரு பஸ்ஸில் கண்டக்டராக இருந்தவர் போதைப் பொருள் போயிருந்து போலீஸ் பிடிச்சிருச்சுன்னா என்னவோ அந்த அளவு தான் கிருஷ்ணாவும் srikanth. srikanth படத்தில் நடித்து 20 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. srikanthலாம் இந்த ஜென்ரேஷனுக்கு யாருமே தெரியாது. srikanth வந்து நல்ல இதாக தான் இருந்தாப்புல. எப்போ ஒளிஞ்சு போகலாம் அப்படின்னா ஒரு கல்யாணம் பண்ணாப்புல. அந்த கல்யாணத்தோட வாழ்க்கை நாசமாக போச்சு. அதே வந்து பெரிய பிரச்சனை. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பல பஞ்சாயத்துகளுக்கு இடையில தான் srikanth அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணுச்சு. ஸோ அவங்க ஏதோ ஊட்டியில் பில்டர் அது இதுன்னு சொல்லி ஏதோ பில்டப் பில்லாக விட்டு அந்த காலத்தில் பெரிய பிரச்சனையாச்சு. இப்போலாம் srikanth அந்த இப்போ மார்க்கெட்டை விட்டு போய் 20 வருஷம் ஆச்சு. ஆனால் எப்போ நீங்கள் கால்ஷீட் கேட்டிங்கனாலும் 4 படம் கையில் இருக்குன்னு வாங்கி, 5 படம் கையில் இருக்குன்னு. கடைசியில் பார்த்தா பேய் படத்தில் பேயாக நடிக்கிறதுக்கு கூப்பிட்டு srikanth ஒரு பார்க்கறதுக்கு அவர் அழகான ஒரு நபர். அவர் எடுக்காமல் அவரை வந்து போய் பேய் வேஷம் போட்டு மூஞ்சியெல்லாம் மாற்றி கொடூரமாக்கி அது srikanth நடித்தாருன்னா, சின்னி ஜெயந்த் நடித்தாருன்னா, இப்படி படத்தில் நடிச்சுட்டு இவங்க பீலா பில்டப் வாங்கி கால்ஷீட் இல்லைன்னு வாங்கி அவர் 2 வருஷம் கழிச்சு வாங்கன்னு வாங்கி. நம்ம நண்பர்லாம் ஒருத்தர் போய் கதை சொல்ல போயிருக்காரு. ஒரு 4 படம் கையில் இருக்குன்னா 20 வருஷமாக உனக்கு படமே வரலையே, எந்த 4 படம் கையில் வச்சுருக்கேன், நீயா படத்தை எடுத்து வீட்டில் கையில் வச்சுருக்கியா என்னன்ற மாதிரியான ஒரு சூழல் தான் srikanthலாம் இருந்தாப்புல. அப்பயே வந்து 4 படம் கையில் இருக்குன்றாங்க, ஒரு படம் கூட வெளியில் வரல. அப்படி இருந்து எப்படி இவங்க வாழ்க்கையை அதே ஒரு சுகபோகத்தோட ஓட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னணியில் இந்த போதைப் பொருள் இருக்கு.
இன்னொரு விசாரணை என்னன்னா, இது வியாபாரமயமாக்கப்படுதாங்கிற இன்னொரு கோணத்திலையும் விசாரணைக்கிறாங்க. ஏன்னா முதல்ல 1 கிராம்னாங்க, அடுத்த நாள் வந்து 1/4 கிலோ எடுத்திருக்கோம், 250 கிராம் அவர்கிட்ட இருந்து போதைப் பொருள் எடுத்திருக்கோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவரே ஒத்துக்கிட்டாரு, எனக்கு வந்து அது அடிக்ட் ஆயிட்டேனா, அடுத்தடுத்து எனக்கு அது தோணுதுங்கிற அந்த எண்ணம்ங்கிறது அதெல்லாம் அவரே ஒத்துக்கிட்டாரு காவல் நிலையத்துல. இப்போ அவர் கொடுத்த வாக்கு
அதுக்காக இப்போ நீங்கள் டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு வரேன், ஆமாம் டெய்லி நான் குவார்ட்டர் குடிப்பேங்க, ஆஃப் குடிப்பேன்னு ஒத்துக்கிட்டானா விட்டுருவீங்களா நீங்கள்? ஒத்துக்கிட்டா போலீஸில் வர்றான், ஃபுல் போதையில் பைக்கில் வந்து போலீஸ் ஏற்றுற மாதிரி வர்றான், பிடிச்சிட்றாங்க. இல்லைண்ணே சரி என்ன பழக்கம் ஆகிப்போச்சு, இந்த பாருங்கள் டேங்க் கவரில் கூட குவார்ட்டர் கட்டிங் வச்சுருக்கேன், எனக்கு ரொம்ப நாளாக பழக்கம் ஆயிடுச்சு, நானே ஒத்துக்கிறேன்னொன்னே, அப்படியா தம்பி பரவாயில்லையே தம்பி உண்மையை ஒத்துக்கிட்டீங்களே, சரி தம்பி நீங்கள் போயிட்டு வாங்க தம்பி, தம்பியை கொண்டு விட்டாங்க ஒரு போலீஸை கூப்பிட்டு, விழுந்துட போகிறாப்புல, நீங்கள் ஓட்டி கொண்டு விட்டுட்டு ஆட்டோ பிடிச்சி வந்துருங்க, காசை அவர்கிட்ட வாங்காதீங்கன்னு சொல்லுவாங்களா போலீஸ்.
அதான் சார் இப்போ ஒத்துக்கிட்டாருன்னா இப்போ அடுத்த நடவடிக்கை விசாரணை
அவர் ஒத்துக்கிட்டாருன்னா விட்டுருவாயில்ல எப்படி? அது கா கிலோன்னு என்னாச்சு தெரியுமா? அது என்ன கால் கிலோ எலும்பு இந்த கறியா நெஞ்சு கறியா வச்சிருக்காரு வீட்டில், கால் கிலோ நெஞ்சு கறி வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தாரு, இப்போ போலீஸ் பிடிச்சிச்சு சொல்லி வச்சிருக்கிறது ப்ரௌன் சுகருங்க. எவ்வளோ உலக சர்வதேச மார்க்கெட்டில் எவ்வளோ தெரியுமா?
அதுதான் சார் சொல்றேன், இப்போ எப்படி அவருக்கு ஹெராயின்லாம் கிடைக்குதுங்கிற ஒரு இது இருக்கு.
அது 25 லட்சம் 50 லட்சம் வரும். அதை வாங்கி வச்சிருக்கான்ட்டு கால் கிலோ வச்சிருந்தான்னு அசால்ட்டாக சொல்கிறீங்க.
இப்போ அவருக்கு தூண்டுதலா இருந்தது வந்து அதிமுகவுடைய முன்னாள் பிரமுகர் பிரசாத்துங்கிறவர் ஏற்கனவே கைது செஞ்சுட்டாங்க. அஜய் வாண்டியாரே ஏற்கனவே கைது செஞ்சுட்டாங்க. அந்த பார்ட்டியில நடந்த விஷயங்கள் தான் இதை சொல்றாங்க.
இந்த கும்பல் பூராமே அட்டாரா கும்பலுங்க. இவங்க பூரா எப்படின்னா தன்னை பிரபலப்படுத்திக்கிட்டு போலீஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அரசியலில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி, இவங்க கட்சியில் கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போஸ்ட் அடிப்பான் முதல்ல. இந்த அஜய் வாண்டாயர்லாம் பார்த்தீங்கன்னா சிட்டி ஃபுல்லாக போஸ்ட் அடிச்சிருப்பாங்க. வீரத்தமிழன், அது இது, தமிழ்நாட்டின் விடிவெள்ளி, யார்ரா இவங்க அப்படின்னு பார்த்தா ஜாதி பேரை போட்டு அவன் அவன் ஜாதி பேரை போட்டு ஒரு 10,000 ரூபாய்க்கு போஸ்ட் அடித்து போஸ்டர் நந்தகுமார்கிட்ட கொடுத்து ஒட்டிடுவாங்க. சினிமா போஸ்ட் ஓட்டுற மாதிரி. அவங்களும் போஸ்ட்டுக்கு 40 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு ரூபா ஒட்டி விட்ருவாங்க மெயினான இடத்துலலாம். ஒட்டின உடனே பரபரப்பாயிரும் சென்னையிலேயே. யாரா இது, இவர் யார், அவர் யாருன்னு. இப்போ இன்ஃப்ளூயன்ஸ், ஓ பெரிய ஆளாக இருக்கும் போல் அப்படின்ற மாதிரி நினச்சிருவாங்க. நினச்சோடனே இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அப்படி சினிமாக்காரங்களுக்குள்ளே உள்ளே போய் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு ரூம் போடுவாங்க. அவன்டா கதை சொல்ல சொல்லுவாங்க. அப்பாவி டேரக்டர் போய் கதை சொன்னோடனே இந்த ப்ரொடியூசர் வந்து இவங்க சொல்லிக்கிட்டு ரூமு போட்டு இந்த நடிகை வர சொல்லு, அவளை வர சொல்லு, இவளை வர சொல்லு, மேக்கப் டெஸ்ட் பண்ணு அப்படின்னு ஒரு 3 அசிஸ்டன்ட் டேரக்டர் வச்சு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுற மாதிரி உட்கார வச்சுக்குவாங்க. அந்த நடிகையில் வந்தோடனே கரெக்ட் பண்ணி அவளுகளை இது பண்ணிடுது. பெரிய கோடீஸ்வரன், ஒரு பெரிய ஆள், அந்த வாண்டையார் சொல்லுவாங்க, அந்த வாண்டையார் ஃபேமிலியில் இருக்கார், நீங்கள் எந்த வாண்டையார்னு தெரியும். போட்டு எதையா ஒன்று சொல்லி கிள்ளி இந்த மாதிரியான ஆட்கள் வந்து ரூமை போட்டு நிறைய மேட்ரை முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா சிக்கனாங்கன்னா பெரிய ஆள் பார்ட்டி கூப்பிட்றாரு ECRல அப்படின்னா போயிடுவாங்க. அப்போ அந்த 2 நடிகை அங்கே வர வச்சாங்கன்னா இந்த 2 நடிகை வர்றான்னு சொல்லி ஒரு 4 கோடீஸ்வரன் வர வச்சுருவாங்க. அதை வச்சு அங்கே இவங்க 2 பேரும் கனெக்ட் ஆன ஒரு அமௌண்ட்டை இவங்ககிட்ட போட்டுருவாங்க. இதெல்லாம் நவீன மாமா வேலை, நவீன போதைப்பொருள் கடத்தல், நவீன போதைப்பொருள் வியாபாரம் தான் ECRல பல பல பங்களாக்களில் நடந்துகிட்டு இருக்கு. உடனே பணம் புழங்கிடும். ராஜ போதங்க உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
பெரிய வியாபாரமாக தான் போயிட்டு இருக்கு.
நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா முதல்ல வந்து 4 நடிகையில் கொண்டு வந்து கோர்த்து விடுவாங்க, புதுசாக வர்ற பிள்ளைங்களை கோர்த்து விட்ட உடனே இதை பார்த்து ஏங்குறதுக்கு பல தொழில் இருப்பான். அவன் 100 கோடி, 500 கோடி, 1000 கோடி சொத்து வச்சிருப்பான். இவளுக்கெல்லாம் ஒரு 10 லட்சம், 20 லட்சம், 25 லட்சம், கார் 50 லட்சம் வாங்கி கொடுப்பாங்க, எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அவளை கரெக்ட் பண்ணும்போது அவளை கரெக்ட் பண்ண விட்ற இவங்க வந்து அதுக்கு ஒரு பேமெண்ட்டை போட்டு வாங்கிடுவாங்க. பார்ட்டியே வரும், என் தலைக்கு ஒரு 2 லட்ச ரூபா ஆகும், கொடுத்துட்டிங்கன்னா எனக்கு பார்ட்டின்னு 5 பேர் வந்தானே ஆச்சு, 10 லட்ச ரூபா ஆச்சு வாரத்துக்கு. மாதம் 40 லட்சம் 50 லட்சம் சமைச்சு ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு போஸ்ட் அடித்து ஓட்டிட்டு வெயிட்டான ஆளாக சுற்றிட்டு திரிவாங்க. அப்போ இந்த போதைப் பொருளை அவனுக்கு பழக்கி விட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்து அவனே தேடி வர ஆரம்பிச்சிடுவான். தேடி வந்து என்னங்க அந்த அன்னைக்கு அந்த பார்ட்டியில் நீங்கள் கொடுத்தீங்களே அது கொஞ்சம் கிடைக்கி, அது கிடைக்காது பிரதர், அன்னைக்கு பார்ட்டின்றதுனால ஒருத்தர் கொடுத்து விட்டார் நண்பர், அது வந்து கிலோ 1 கோடி ரூபாய்க்கு மேலே வருமே, 1.5 கோடி வரும். சரி நமக்கு ஒரு 100 கிராம் வாங்கி கொடுங்க. 100 கிராம் இப்போ எவ்வளோ ஆச்சு? 100 கிராம் வாங்கினா தர மாட்டாங்க. 100 கிராமில் 25 லட்ச ரூபா சொல்லுவாங்களே, 2 லட்ச ரூபா தான் இருக்கும். சாக்பீஸ் பவுடரு மைதா மாவெல்லாம் கலந்ததில் ஏற்றி அது ஒரு 50 கிராமை போட்டு 50 கிராம் மைதா 50 கிராம் ப்ரௌன் சுகரை போட்டு ஏற்றி ஒரு 50,000 ரூபாய்க்கு வாங்கி 5 லட்சம் 50 லட்ச ரூபாய்க்கு விற்றுருவாங்க. 20 லட்சம் 25 லட்சம். அவனை அதை இழுத்தாலே அவனுக்கு போதை ஏறும். ஏறினோடனே அடிக்ட் ஆயிடுவான்.
இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு ஏன் சார் காவல்துறையும் சரி அரசும் சரி கட்டுப்படுத்தாம இருக்காங்க? என்ன ஒரு காரணம்?
விஷயம் தெரிஞ்சால் தானே அரெஸ்ட் பண்ணுவாங்க.
இல்லை இப்போ தெரிஞ்சிருச்சுல, இப்போ என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுப்பாங்க?
இந்த இதான் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல. இப்போ என்ன, இப்போ srikanth தை கூப்பிட்டு வண்டி ஏற்றி வீட்டுக்கு அனுப்புன மாதிரி சொல்கிறீங்க. காவல்துறையில் பிடிச்ச உடனே அப்படியா srikanth நீங்களா பண்ணிட்டீங்க, சரி கிளம்புங்க, நாங்கள் வேற ஆளை பிடிச்சிக்கிறோன்னு.
இல்லை சார் பிடிச்சிட்டாங்க, இப்போ என்ன மாதிரியான தண்டனைகள்லாம் ஒரு கிடைக்க வாய்ப்பு இருக்குது சார்? என்ன மாதிரி தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது?
இருங்க, அது கோர்ட்டு மாதிரி கேட்டீங்க, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தண்டனை வரைக்கும் போயிட்டீங்கன்னா டக்குன்னு எப்படி நான் பதில் சொல்லுவேன்?
சார் இப்போ இதில் முக்கிய இன்னும் நிறைய பிரபலங்கள் வந்து சிக்குவார்கள்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புலையும் சொல்லியிருக்கு, சினிமா வட்டாரங்களே பேசப்படுது.
சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இப்போ இந்த kirshanaவை கொச்சினில் தேடிக்கிட்டு இருக்காங்க போல. பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன்லாம் ஆளை போட்டு வச்சுருப்பாங்க போல. இறங்குனா கப்புன்னு பிடிச்சாங்க, இல்லை டோல்கேட்டில் வச்சு பிடிச்சிருவாங்க. நாளைக்கு நாளை கழிச்சு பிடிச்சிட்டாங்க, எங்கே ஓட போகிறாப்புல? கழுகு படம் எங்கெங்கெல்லாம் ஷூட்டிங் நடந்தாங்களோ அந்த இடம் தான் அவருக்கு தெரியும், அங்கே போயிருப்பாங்க. எங்கேயாவது போய் பிடிச்சிட்டு வந்துடுவாங்கன்னு வச்சுங்க. அடுத்து srikanth ஒத்துக்கிட்டதுனால அப்படியே வைப்பாங்க, வச்சு விசாரணை நடத்தி அதுக்கப்புறம் வக்கீல் வேறு சொல்லி கொடுப்பாரு, ஏங்க ஒத்துக்கிட்டீங்க இப்படி போய் போலீஸ் மிரட்டினா ஒத்துக்குவீங்களா? சரி கோர்ட்டுக்கு வாங்க, வரும்போது இங்கே போலீஸ் மிரட்டினதுனால தான் ஒத்துக்கிட்டேன், எனக்கு அந்த பழக்கமே இல்லைன்னு வந்து சொல்லியிருக்கேன். நான் போதையில் இருந்தேன், ஆனால் இது அடிக்கலை, டாஸ்மாக்கில் வாங்கின பில்லு கூட என்கிட்ட இருக்குது, அதை குடிச்சு போதையாயிடுச்சு, நீ ப்ரௌன் சுகர்னு ஒத்துக்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லி அங்கே போய் கோர்ட்டில் கேஸை உடைக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அது அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, அது லீகல் ப்ரொசீடிங்ஸு. இன்னும் யார் யார் இருக்காங்கன்றது இந்த சூட்டோட சூடாக போலீஸ் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா, இது ஒரு பெரிய நெட்வொர்க், பெரிய பேர், பெரிய கூட்டம் இருக்குங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் கிடையாது. இந்த srikanth இந்த கழுகுல நடிச்ச
இந்த போதை கலாச்சாரம் சினிமா வட்டாரங்கள்ல பெருகுது இல்லை, இது எவ்வளவு ஆபத்தை கொண்டு போய் சேர்க்குங்கிறது தான் நமக்கு.
ஒரு ஆபத்தையும் கொண்டு போய் சேர்க்காது. அவன் அவன் தான் சாக போகிறான், உங்களுக்கு என்ன? இது என்ன ஊருக்கு ஆபத்து? இவங்க ECRல தண்ணி அடிக்கிறதுனால மவுண்ட் ரோட்டில் இடி விழுக போதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவனாக போய் சேர்ந்துருவான், அவங்களே அழிஞ்சு போயிடும்.
சினிமா எப்படி அழிய போகுதுங்கிற
சினிமாலாம் அழியாது, இவங்களாம் நடிகர்களே. இவங்க என்னமோ இப்போ ரஜினிகாந்த் கமலஹாசனும் சிவாஜி கணேசனும் பிடிப்பட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. இவங்களாம் ஆகாவலிங்க. இவங்கெல்லாம் வந்து ஏதோ வாய்ப்பு கிடச்சி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு 10 வருஷமாக ஃபிலிமில் படத்தில் சான்ஸே கிடையாது.
வாக்குமூலம் சொன்னா இன்னும் பெரிய நடிகர்கள் சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல.
எந்த பெரிய நடிகர்கள் யார் இருக்காங்க?
ஏன்னா இப்போ சுசித்ரா வந்து பாடகி சுசித்ரா ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ
சுசித்ரா வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா,
போட்டு வைரல் ஆக்கிட்டாங்க. திருப்பி இது சம்பந்தமா பேட்டிலாம் நீ கொடுத்துருக்காங்களாம்.
சுசித்ரா வீடியோ போட்டாலே வைரல் ஆகத்தான் செய்யும். ஏன்னா அவ்வளோ லிங்க் இருக்குது சுசித்ரா, அவ்வளோ பேரோட தொடர்பு இருக்குது. நீங்கள் தப்பாக நினச்சிடாங்க, அவ்வளோ பேரை நட்பாக வச்சுருந்தது ஒரு காலத்தில், புரியுதா உங்களுக்கு? அப்போ எல்லாம் இவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு அதுக்கு தெரியும், ஓரளவுக்கு தெரியும். அதுக்கு மேலே விட்டு ஆட்டிடும். இப்போ நீங்கள் வந்து மாவு அரைப்பாங்க வீட்டில், எதுனா இட்லிக்கு அரைக்கும் போது கொஞ்சம் வெந்தயத்தையும் அள்ளி உள்ளே போட்டுருவாங்க. நல்லா இன்னொரு மாமி வந்து சொல்லும், வெந்தயம் போட்டிங்கன்னா நல்லா வரும், பொது பொதுன்னு இட்லி வரும்னு. இன்னும் சோடாப்பு கொஞ்சம் போட்டீங்கன்னா நல்லா வரும்னு. இப்படி வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக அதை சேர்க்கும். யார் நீங்கள் சொன்னால் சேர்த்து சேர்த்து நல்லா குஷ்பு இட்லியாக மாற்றிடுவோம். மாற்றி நல்லா வயலாக ஓடும்.
சரி, இப்போ அவங்க சொன்னதெல்லாம் உண்மைங்கிற மாதிரி தோணுது இல்லை.
இல்லை, சுசித்ரா வந்து ஏற்கனவே அந்த சர்க்கிளில் இருந்தது தானேங்க, சர்க்கிளில் சுற்றிட்டு இருந்தது தான். சுற்றிட்டு இருக்கும்போது அதுக்கெல்லாம் இப்போ சில நடிகர்கள் மேலெல்லாம் தீரா வெறுப்பு, இவன் நம்ம லவ் பண்ணலையே, இவன் நம்ம கூட இல்லையே, அவனை பூரா காட்டி கொடுக்கும்.
தனுஷ் எல்லாம் வேற இந்த இப்போ கூட பேட்டியில சொல்லிட்டாங்க.
அது எனக்கு தெரில யாருன்னு.
ம்
பல நடிகர்கள் அதை கேட்டாலே சொல்லுங்க சுசித்ராவை, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அது ஒரு இப்போ இது பண்ணும் எல்லாத்தையும் இந்த மாதிரி சீசன் பறவை மாதிரி தான். வேடந்தாங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் மட்டும் பறவை வரும், வந்துட்டு போயிடும். அப்புறம் எங்கே போய் கேட்டால் ரஷ்யாவுக்கு போயிடுச்சுன்னு. இந்த மாதிரி சுசித்ரா அப்பப்போ வந்து ஏதாவது 2 சேனலை தூக்கி விட்டு போகிறது வழக்கம். அந்த மாதிரி அதுக்கு தெரியும், அது இந்த பார்ட்டி சர்க்கிளெல்லாம் இருந்தது. ஸோ அதனால் வந்து யார் யாருன்னா அதுக்கு 2 எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு கோர்த்து விட்ரும். அதுக்கு பிடிக்காத தனுஷு, இந்த இவர் அஜித் இதுன்னு யார் 2 பேரை கோர்த்து விட்டு அது பாட்டுக்கு போய் பாம்பேயில் உட்காந்து.
செய்தியிலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, edappadi மகனுக்கும் மிதுனுக்கும் வந்து இதில் தொடர்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு சில பத்திரிகையாளர்கள்லாம் சொல்ல வராங்க. இது அவருக்கு போட்ட டார்கெட் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா மோடிக்கும் இதுக்குமே தொடர்பு இருக்குன்னு சொல்லிடுவாங்க. நான் மோடின்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் நினச்சிடுவாங்க. சுஷில் மோடின்னு ஒருத்தன் ஓடி போனாலும் அவனை சொல்கிறேன், அவனுக்கு இது கூட தொடர்பு இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி இருக்கிறதுனால அது சொல்கிறது தான், விசாரணையில் தான் எதுவுமே தெரியும். இங்கே edappadiயாருக்கு அந்த பழக்கமே கிடையாது, தண்ணி பழக்கம் கிடையாது. கவுண்டமணி ஒரு படத்தை சொல்லுவாங்க, இந்த பழக்கம் இருக்குது அந்த பழக்கம்லாம் எந்த பழக்கமே கிடையாது. அவருக்கு ஒரே பழக்கம் வந்து பிஜேபியோட சேர்ந்து தமிழ்நாட்டை அடகு வைக்கிற பழக்கம் மட்டும். அடகு வச்சு வச்சு மீட்கிறது, அண்டாக வைக்க வேண்டியது திருப்பி அந்த மாதிரி செத்து செத்து விளையாடுவாங்கல்ல, அந்த விளையாட்டு மட்டும்தான் அவருக்கு தெரியும். பதவியில் இருக்கிறது தெரியுமே தவிர அவரில் அவர் பையன் எப்படின்றது இனி இப்போ விசாரணையில் தான் தெரியும். அவர் பையன் வந்து இப்போ பல வெளிநாடுகள் தொடர்புகள் அது இதெல்லாம் இருந்தது. ஸோ அவர் பையன் என்னன்றது விசாரணையில் தான் தெரியுமே தவிர டக்குன்னு ஒரு பையன் மேலே இது பழியை போட முடியாது.
பிரபலமான நடிகர்கள் வீட்டில் தான் இந்த போதை பார்ட்டி நடக்குதுங்கிறாங்களே சார், இது எப்படி சார் கட்டுப்படுத்த போகுது? ஏன் கட்டுப்படுத்த மாட்றாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இது அதாவது போலீஸுக்கு தெரிஞ்சால் கட்டுப்படுத்திடுவாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, திடீர்னு போலீஸ் ரைடு விட்டுச்சுன்னா பிஜேபிக்காரன் வரும், நடிகர்கள் தான் கிடைத்தார்களா, ரோட்டில் போகிறவங்களாம் கஞ்சா குடிக்கிறான் அவன்லாம் பிடிச்சான்னு கேட்பாங்க. கஞ்சா குடிக்கிறவனு பிடிச்சிங்கன்னா நடிகர்கள்லாம் ஆட்டம் போடுறானே ECRல, அவனை பிடிக்காமல் ஏன்னு வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி முருகன் மாநாடு போடுவாங்க. போட்டு அதில் பல தீர்மானங்களை போட்டுருவாங்க. ஸோ அதனால் தமிழ்நாடு அரசு வந்து எப்படின்னா எங்கே சிக்கி ஏதாவது சொன்னால் மட்டும்தான் பிடிக்க முடியும். ஸோ அந்த வகையில் இந்த பிடிச்சிருக்காங்கல்ல, இப்போ srikanthலாம் பிடிச்சி வந்திருக்காங்க. இப்போ இன்னும் நிறைய பேர், இன்னும் 2-3 பேரை பிடிப்பாங்க நடிகர்கள்ன்ற பேரில் இங்கே எல்லாமே பிடிப்பாங்க. இந்த மாதிரி நடிகர்கள் நூற்று கணக்கில் இருக்காங்க. srikanth மாதிரி நடிகர்கள் மார்க்கெட் இல்லாமல் என்ன சென்றதுன்னு தெரியாமல் பொழுது போகாமல் இந்த மாதிரி பார்ட்டிகள் வைக்கிறது மட்டும் இல்லாமல் சூதாட்டம். பிஜேபி வந்ததுக்கப்புறம் இவங்களோட தொழில் பாதிக்கப்பட்டுச்சு. ஏன்னா அவங்களே சூதாட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஜங்கிலி ரம்மியில் லைசன்ஸ் கொடுத்ததுனால இப்போ இவங்க சூதாட்டம்லாம் முதல்ல கிளப்பு வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. ஜங்கிலி ரம்மி வந்ததுக்கப்புறம் சில நடிகர்கள்லாம் அதில் இல்லை. இப்போ வந்து பார்ட்டி ECRல சனிக்கிழமை ஆனால் பார்ட்டி கோர்த்து விடுறது, 4 நடிகைகள் கோர்த்து விடுவாங்க, அவளுகளை வச்சு 4 தொழிலதிபரை கோர்த்து விடுவாங்க. இவங்க ஒரு அமௌண்ட்டை போட்டு போயிட்டே இருப்பாங்க. அவளுகளுக்கு லாபம், இவங்களுக்கு லாபம். தொழிலதிபர் எங்கேயோ கொள்ளையடிச்சிட்டு வர்றவன் தான் வருவாங்க. அவன் வந்து திடீர்னு பார்த்தா ஒரு நடிகைக்கெல்லாம் வந்து இப்போ டக்குன்னு இப்போ நைட்டு பேசியிருந்திருக்கா, பார்ட்டி அட்டன் பண்ணிருக்கா, 2 பேருக்கு அடுத்த நாள் காலையில் வீட்டில் வந்து இது நிற்குதான் மினி கூப்பர். எப்படி அப்போ ஒரு கோடி ஒரு கோடி டக்குன்னு கொடுத்தாங்கன்னா அவளோட அடுத்து கூப்பிட்ட ஃபோன் அடித்தா பார்ட்டிக்கு வந்துடுவாங்கல்ல. அப்போ அவங்க பாட்டு இருந்து இவங்க நண்பர்கள்லாம் வருவாங்க. அப்புறம் அது சேர்ந்து எல்லாம் பண்ணுவாங்க. மீன்ஸ் நீங்கள் வந்து வேறு பார்ட்டி பண்ணுவாங்க. பார்ட்டி பண்ணும்போது அவங்ககிட்ட ஒரு அமௌண்ட்டை போட்டு அப்படி இப்படி இது பண்ணி நடிகைகளும் செழிப்பாக இருக்காங்க, ECR ரோடும் செழிப்பாக இருக்குது, இவர்களும் செழிப்பாக இருக்காங்க.
அதான் விஜய் ஆண்டனி சொல்லிட்டாரு, காலங்காலமாக இந்த கலாச்சாரம் இருக்குங்கிறாப்புல அவரும்.
விஜயாண்டி தெரிஞ்சது தாங்க, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான்.
இது பெருசாக எடுத்துக்க வேணாங்கிறீங்க.
இது எவனோ 4 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு மார்க்கெட்டு இல்லாத நடிகர்கள். இவங்கனால என்ன இம்பேக்ட் இந்த உலகத்தில், இந்த நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது.
இல்லை சார், இப்போ இந்த பார்ட்டி ரெகுலராக நடக்குது. இதில் சினிமா வட்டாரத்தில் இன்னொரு தகவல் சொல்கிறாங்க, இந்த பார்ட்டியில் வந்து srikanth வந்து திமுக பிரபலத்துடைய ஒரு மகளை வந்து தவறாக நடந்துக்கிட்டாருங்கிற ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ srikanth ஐ வந்து அரெஸ்ட் பண்ணாங்கங்கிற ஒரு தகவலும் இருக்கும். அதுவும் நடந்திருக்கலாமாங்கிற ஒரு
ஏன் திமுக பிரபலத்தோடைய மகன் வந்து சரக்கடிக்க கூடாது?
இப்போ அரசியல்வாதிகளும் சினிமாக்காரங்களோட சேர்ந்து போகிறதுனாங்களா அப்போ
எல்லாம் தாங்க இருப்பான். நீங்கள் இந்த கட்சிக்காரனும் பிஜேபிக்காரனு எல்லாரும் தான் இருப்பான். admk அந்த இப்போ சிஎம் முன்னாள் முதலமைச்சர் அவர் பாவம் ஒரு கொலை வழக்கில் மாட்டினார். அப்போ அதை தவிர எந்த தப்புமே அவர் பண்ணல. யார்? எடப்பாடியார். சின்ன வயசில் ஒருத்தனை தேங்காய் மட்டையை போட்டு கொன்னுட்டாருன்னு சொல்லி ஒரு கேஸ் இருந்துச்சு. அதுலேயும் வெளியே வந்துட்டார் அவர். வந்து அவர் குற்றமற்றவர் நிரூபணமாகி தான் வெளியில் வந்தார். அதுக்கப்புறம் அமைச்சரானார், எல்லாம் ஆனார். கடைசியில் முதலமைச்சரான இப்போ கூட இவர் வந்து ஒரு 4 பேரை கொன்னுட்டாருன்னு சொல்லி இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே கொடநாட்டில் ஆளை வச்சு அடித்து காலி பண்ணிட்டார். இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கே தவிர நிரூபிக்கப்படலை. இப்போ அம்மையார் ஜெயலலிதா மாதிரி வந்து இந்தியாவிலே வந்து ஊழல் குற்றவாளின்னு சொல்லி சிறைக்கு போகல. அந்தளவுக்கு மோசமாக எடப்பாடியார் இன்னும் நடவடிக்கை எடுக்கல. நீங்கள் 1000 சொல்லலாம், நீங்கள் அவர் மேலே குற்றச்சாட்டு சொல்லலாம், அவர் மகன் வந்து ப்ரௌன் சுகர் டீல் பண்ணாருன்னு சொல்லலாம், எடப்பாடியார் ஒரு கொலைகாரன்னு சொல்லலாம். ஆனால் நிரூபணம் ஆகலை. ஆனால் தான் அது இது புரியுதா? ஸோ அந்த வகையில் நீங்கள் திருப்பி திருப்பி சொன்னீங்கன்னா கூட காவல்துறை விசாரணையில் தான் முடிவில் தான் தெரியும் ஒரு குற்றவாளியா இல்லையான்னு.
கலாச்சாரம் வந்து சினிமாவுக்கு ஆபத்து கிடையாதுங்கிறது தான் உங்களோட கருத்து.
சினிமாவுக்கு இதுக்கு சம்மந்தம். சினிமாவுக்கு என்னங்க, இப்போ மணிரத்னம் படம் ஒளிஞ்சு போச்சுங்க, அதுக்கு இவங்க கஞ்சா அடிச்சதா காரணம்?
இப்போ சார் நீங்கள் பத்திரிகையாளராக பல
அவர் படம் சரியாக எடுக்கல. கமலஹாசனை கொண்டு போய் என்ன படம் அது, தக் லைஃப்னு ஒரு படம் எடுத்தார். பல கொலைகளை செஞ்சு கொள்ளைகளை அடித்து எல்லாம் பண்ணி தான் கதை வச்சு எடுத்தார். ஓடல. அதுக்கும் srikanth காரணமா? இவங்க ப்ரௌன் சுகர் அடித்தது தான் மணிரத்னம் படம் ஃபெயிலியர் ஆச்சா? இல்லை வந்து சக்ஸஸ் ஆன டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் சக்ஸஸ் ஆச்சு, அது இவங்க ECRல கஞ்சா அடித்ததுனால சக்ஸஸ் ஆச்சு. அதனால் சினிமா வேறு, இது வேறுங்க. இவங்க சினிமாவில் இருக்க ஓரஞ்சாரத்தில் இருக்க ஒரு சாதாரண ஒரு ஆளுங்க அது. சினிமாவில் ஆயிரக்கணக்கான ஹீரோஸ் இருக்காங்க இந்த 30 வருஷத்தில் நடித்தது. அதில் ஒரு ஆள் தான் srikanth ஐ தவிர, srikanth ஐ வந்து தெரியும் அவ்வளோதான். ஒரு 10 படத்தில் நடிச்சிருக்கறனால தெரியுமே தவிர அது சாதாரண விஷயந்தான் இப்போ.
இது யதார்த்தமான ஒன்று, அவ்வளோதான். சரி, பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.